விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்ட அலுவலகத்தில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி மலர்தூவி புகழாரம் சூட்டினர். மேலும் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க இந்திய கூட்டணியை வெற்றி பெறச் செய்து சனாதனத்தை ஒழித்து மோடியை விரட்டுவோம் என உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் மா வடிவழகன், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் அமுதா இனியன், மகளிர் மாவட்ட செயலாளர் செல்வி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் வி வி கதிர், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் இரா மனோகரன், மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் வீரகுமார், ஒன்றிய நிர்வாகிகள் புரட்சி வளவன், செல்வம், ஈவேரா, ரஜினி, ராஜா, சேகர், கவிதா, மாக்கா மதியழகன், தண்டலை பர்குணன், திருவாரூர் சக்திவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பார்த்தீங்களா, எல்லாரையும் மறைச்சிட்டீங்க.
இங்க வாங்க.
நீங்கள் அப்படி வா. சுரேஷ், சுரேஷ் இப்படி வாங்க. சுரேஷ்
ஸ்வீட் எடுங்கள், கொண்டாடுங்கள்.
நீங்க எடுக்கலையா?
காணிக்கிறேன், எடுத்துக்க, அப்புறம் போட்டு நடக்கலாம்.
என்ன குறுக்கு? ஆ, எப்ப எப்பொழுதும் ஆ அவ்வளோதான்.
நீங்க எடுத்து
ஆ
பேனை போட்டுருக்கோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவாரூர் மைய மாவட்ட அலுவலகத்தில் தங்க தமிழ்ச்செல்வனாகிய என்னுடைய தலைமையிலும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்களுடைய சார்பிலும் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த வீர வணக்கத்தை செலுத்துகிற நிகழ்ச்சியில் சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைக்க வேண்டும், சனாதனத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி இந்திய கூட்டணியுடைய தலைவர்களை வெற்றி பெற செய்வோம் என்று ஐயாவுடைய பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்கிறோம்.
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். சனாதனத்தை வேறறுத்து, சனாதனத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை வென்றெடுக்க விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற, இந்தியா கூட்டணி வெற்றி பெற உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.